ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம்னா, உங்கள் வங்கி சேமிப்பு கணக்கில் எவ்வளோ வந்து பணம் வச்சிருக்கலாம், எவ்வளோ பணத்துக்கு மேலே வச்சுருந்தா அதுக்கு வந்து வரி கட்டுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வங்கியில் வந்து நீங்கள் அடிக்கடி பணத்தை வந்து டெபாசிட் செஞ்சீங்கன்னா அப்படின்னா அதிக அளவு ரொக்க தொகைகள் வந்து வருமான வரித்துறையின் கவனத்தை வந்து இருக்கக்கூடும். ரிசர்வ் வங்கியினுடைய நிலையான வரம்பு மற்றும் தொடர்புடைய வரி விதிகளை வந்து அறிந்து கொள்வதன் மூலம் நீங்கள் வந்து இந்த விஷயத்தில் வந்து சேஃப்டியாக வந்து ஹேண்டில் பண்ணிக்கலாம். வங்கி கணக்கு இன்றைய வந்து அனைவருக்கும் வந்து ஒரு அவசியமானதாக இருக்குது. இந்தியாவில் வந்து பெரும்பாலான மக்கள் வந்து வங்கியில் சேமிப்பு கணக்கு வந்து வச்சுருக்காங்க. வங்கியில் இருக்கக்கூடிய அந்த பணமாக இருந்தால் நகையாக இருந்தாலும் ஒரு பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் பணத்தெல்லாம் வந்து வங்கியில் வந்து சேமித்து வச்சுருக்காங்க. அதே போல் ஒருவர் வந்து வேலை செய்வராக இருந்தாலும் சரி, மாணவராக இருந்தாலும் சரி, அதே போல் தொழிலதிபராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து ஒன்று அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட சேமிப்பு கணக்கில் வந்து அந்த சேமிப்பு கணக்கில் துவங்கி அதில் வந்து டெபாசிட் செய்து பணத்தை வந்து சேமிச்சுட்டு வராங்க. அதே போல் பணத்தை வந்து பரிவர்த்தனை செய்வதற்கும் வந்து அந்த வங்கியை வந்து அந்த வங்கி கணக்குகளை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. இந்த கணக்குகளில் எவ்வளோ பணத்தை டெபாசிட் டெபாசிட் செஞ்சால் பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். பெரும்பாலான மக்கள் வந்து தினமும் வந்து பணத்தை டெபாசிட் செய்து கொண்டே இருக்கிறாங்க. ஆனால் ஆர்பிஐ மற்றும் வருமான வரியின் சில முக்கியமான விதிகள் பற்றி அவங்களுக்கு வந்து தெரியாது. நீங்கள் வந்து கவனமாக வந்து அத்தகைய பணத்தை வந்து டெபாசிட் செய்ய வந்து வாய்ப்பு இருக்குது. இது வந்து வருமான வரி அறிவிப்புக்கும் வந்து வழிவகுக்கும். அடிக்கடி வந்து டெபாசிட் செய்வது வந்து அல்லது அதிக அளவு ரொக்க தொகைகள் வருமான வரித்துறையின் கவனத்தை வந்து ஈர்க்கும். அது வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கணும். ரிசர்வ் வங்கியின் நிலையான வரம்பு மற்றும் தொடர்புடைய வரி விதிகளை அறிந்து கொள்வதன் மூலம் நீங்கள் வந்து விசாரணை அல்லது அபராதத்தை வந்து தவிர்க்கலாம். சேமிப்பு கணக்கு தொடர்பான முக்கியமான விதிகளை வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறோம். நீங்களும் வந்து அதை தெரிஞ்சுக்கங்க. இந்திய ரிசர்வ் வங்கி ஆர்பிஐங்கிறத ரிசர்வ் வங்கி வந்து மற்றும் வருமான வரித்துறையும் வந்து அதிக மதிப்புள்ள பரிவர்த்தனைகளை வந்து கண்காணிச்சிட்டு வருவாங்க. ஒரு நிதியாண்டில் உங்கள் சேமிப்பு கணக்கில் பத்து லட்சத்து ரூபாய்க்கு மேலே வந்து டெபாசிட் செஞ்சால் உங்கள் வ வங்கி வருடாந்திர தகவல் அறிக்கையினை வந்து கீழே வரி அதிகாரிகளிடம் அதை வந்து புகாராக வந்து அளிக்கணும். இதற்கு வந்து நீங்கள் வரி விதிக்கப்படுவீர்கள் என்று அர்த்தம் இல்லை. ஆனால் வந்து பரிவர்த்தனை உங்கள் அறிவிக்கப்பட்ட வருமானத்தை விட அதிகமாக வந்து இருந்தால் அது வந்து விசாரணைக்கு வந்து உட்படுத்தப்படும். அதே போல் நடப்பு கணக்கில் பணத்தை வந்து டெபாசிட் செய்வதற்கான வரம்பு வந்து அதிகமாக உள்ளது என்பதை வந்து நீங்கள் வந்து உங்கள் நினைவில் வச்சுங்க. ஒரு நிதியாண்டில் நடப்பு கணக்கில் ஐம்பது லட்ச ரூபா வரையும் வந்து நீங்கள் டெபாசிட் செய்யலாம். நார்மலாக சேவிங்கில் வந்து வருஷத்துக்கு பத்து லட்ச ரூபா டெபாசிட் செய்யலாம். அதுக்கு வந்து உங்களுக்கு அலௌட் இருக்குது. அதே போல் நடப்பு கணக்கில் உங்களுக்கு வந்து ஐம்பது லட்ச ரூபா வரையும் வந்து டெபாசிட் செய்யலாம். ஒரு நபர் வந்து ஒரே பரு பரிவர்த்தனையில் ஐம்பதாயிரம் அல்லது அதற்கு மேற்பட்ட பணத்தை வந்து டெபாசிட் செஞ்சீங்கன்னா அது வந்து உங்களுடைய பான் கார்டு எண் வந்து தேவைப்படும். ஒவ்வொரு முறையும் வந்து டெபாசிட் செய்யப்பட்ட தொகை ஐம்பதாயிரத்துக்கும் குறைவாக இருந்தாலும் பரிவர்த்தனை தொகை ஒரு வருட நிலையான வரம்பை மீறினா அது வந்து வரித்துறையின் கண்காணிப்பின் கீழே வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக அறிவிக்கப்பட்ட வருமானத்தை விட தொகை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதற்கான எந்த ஒரு சட்டப்பூர்வமான ஆதாரமும் இல்லாமல் நீங்கள் வந்து அதிக அளவு பணத்தை வந்து டெபாசிட் செஞ்சீங்கன்னா வருமான வரித்துறை பிரிவு நூற்றி முப்பத்தொன்று, அதே போல் நூற்றி நாற்பத்தி ரெண்டில் ஒன்று, அதே போல் நூற்றி நாற்பத்தெட்டின் கீழே உங்களை வந்து விசாரிக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. பணம் எங்கிருந்து வந்திருக்குது என்பது குறித்து நீங்கள் வந்து அவர்களுக்கு திருப்திகரமான பதிலை அளிக்க முடியாவிட்டால் அந்த தொகைக்கு வந்து விவரிக்கப்படாத வருமானமாக கருதி பிரிவு அறுபத்தெட்டின் கீழே அறுபது சதவீதம் நிலையான விகிதத்தில் வரி விதிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. கூடுதலான கட்டணமும் மற்றும் செஸ் வரியும் கூட விதிக்க வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் வங்கி கணக்கில் வருஷத்துக்கு எவ்வளோ டெபாசிட் செய்யணுங்கிறத உங்கள் வங்கி அதிகாரிகள்கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதற்கு ஏற்றாற் போல் நீங்கள் உங்கள் வங்கி கணக்கில் டெபாசிட் வந்து செஞ்சுக்கோங்க. நன்றி.